ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 61. சந்தஹ்யமானோ அஜித சஸ்திரவக்னினா தத்பாதமூலே பதிதக ஸ்வேபது ஆஹா அச்யுத அனந்த சித் ஈப்சித பிரபோ பிருதாகசம் மாவஹி விஸ்வபாவனா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சந்தஹ்யமான வெப்பத்தால் தாக்கப்பட்டு அஜித சஸ்திர வக்னினா பரமபுருஷருடைய ஆயுதத்தின் தீப்பிழம்பினால் தத்பாத மூலே அவரது பாத கமலங்களில் பதித விழுந்து ச வேபது உடல் நடுக்கத்துடன் ஆக கூறினார். அச்சுத எம்பெருமானே, அழிவற்றவரே, அனந்த எல்லையற்ற சக்தி படைத்தவரே, சத் இப்சித சாதுக்களின் விருப்பத்திற்குரிய பகவானே, பிரபோ பரமபுருஷரே, கிருத ஆகசம் மிகப்பெரிய குற்றவாளியான மா எனக்கு அவகி பாதுகாப்பு கொடுங்கள், விஸ்வபாவன முழு பிரபஞ்சத்தையும் காப்பவரே. டிரான்ஸ்லேஷன். சுதர்சன சக்கரத்தினால் தாக்கப்பட்ட மகா யோகியான துர்வாச முனிவர் உடல் நடுங்க பகவான் நாராயணரின் பத்ம பாதங்களில் விழுந்து பின்வருமாறு வேண்டினார். அழிவற்றவரே, எல்லையற்ற பகவானே, முழு பிரபஞ்சத்தையும் காத்து ரட்சிப்பவரே, தாங்கள் ஒருவரே எல்லா பக்தர்களுக்கும் விரும்பத்தக்க பொருளாக இருக்கிறீர்கள். பெருமானே, நான் ஒரு பெரிய குற்றவாளி, தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். பதம் 62. அஜானதா தே பரம அனுபாவம் கிருதம் மயாகம் பவதஹ பிரியாணாம் விதேஹி தஸ்ய அபசித்திம் விதாத்தர் முச்யேத யன்னாம்னி உதிதே நாரகோ அபி. Word by word meaning. அஜானதா அறிவில்லாமல், தே தங்களுடைய, பரம அனுபவம் எல்லையற்ற சக்தியை, கிருதம் செய்யப்பட்டது, மயா என்னால், அகம் பெருங்குற்றம், பவத்த தங்களுடைய, பிரியானாம் பக்தர்களின் பாதங்களில், விதேகி தயவு கூர்ந்து இப்போது வேண்டியதை செய்யுங்கள், தஷ்ய இத்தகைய ஒரு குற்றத்தின் அபச்சிதம் தடுப்பை, விதாத பரம ஆளுநரே, முச்சியதை விடுவிக்க முடியும், யத் யாருடைய, நாம்னி நாமம், உதித எழுப்பப்படும் போது, நாரக அபி நரகம் செல்ல தகுதியுடையவன் கூட. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, பரம ஆளுநரே, அவர்களுடைய எல்லையற்ற சக்தியை அறியாமல் உங்களுக்கு மிக பிரியமான பக்தருக்கு நான் தீங்கிழைத்து விட்டேன். இந்த குற்றத்தின் விளைவிலிருந்து தயவு செய்து என்னை காத்தருள வேண்டும்.
தங்களால் எதையும் செய்ய முடியும். ஏனெனில் ஒருவன் நரகம் செல்ல தகுதியுடையவனாக இருந்தாலும் அவனது இதயத்தில் தங்களுடைய புனித நாமத்தை எழச் செய்வதாலேயே அவனை உங்களால் நரகம் செல்வதிலிருந்து காத்தருள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 61 62 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.